தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மிகவும் சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலே புதிய கிருபையும் புதிய சந்தோஷமும் புதிதான அபிஷேகமும் புதிதான ஆசீர்வாதங்களும் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தந்து உங்களை உயர்த்துவதற்கு மேன்மைப்படுத்துவதற்கு நம்முடைய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். இந்த அருமையான வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் இருபத்தி ஒன்றாவது சங்கீதம் இரண்டாவது வசனம். அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். ஆம், நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்கள் உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிற தேவன். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். ஐயா, தேவன் எனக்கு செவி கொடுத்தார். என் விண்ணப்பத்தை அவர் தள்ளவில்லை. மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். என் உதடுகளின் விண்ணப்பத்தை அவர் தள்ளவில்லை. எவ்வளவு நல்ல கர்த்தர்! இவர் நமக்கு போதுமானவர். இவர் நம்முடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிற தேவன். கேளுங்கள் தரப்படும் என்று சொன்னவர் அவருடைய சித்தத்தின்படி நாம் எதை கேட்டாலும் நமக்கு தருகிற தேவன். எலியா என்கிற மனுஷன் நம்மை போல பாடுள்ளவனாய் காணப்பட்ட போதும் கூட மழை பெய்யாதபடிக்கு மூன்று வருஷம் ஆறு மாதம் அவன் கருத்தாய் ஜெபம் பண்ணி என் வார்த்தையின்படியே அன்றி தேசத்திலே பனியோ மழையோ பெய்யக்கூடாது என்று சொன்னபடி அந்த ஜெபத்தை தேவன் கேட்டார். மறுபடியும் ஜெபம் பண்ணினான், வானம் மழையை பொழிந்தது. இந்த அருமையான நாட்களிலும் உங்கள் உதடுகளின் விண்ணப்பத்தை கர்த்தர் தள்ளாதிருக்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீத புத்தகம் இருபது நான்காவது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆண்டவர் உமது ஆலோசனைகளை நிறைவேற்றுகிற தேவன். உம்முடைய எல்லா ஆலோசனைகளையும் கர்த்தர் நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே ஆண்டவர் தருகிற ஒவ்வொரு ஆலோசனையும் ரொம்ப வேல்யூபிள். அவர் அந்த ஆலோசனைகளை நிறைவேற்றுகிற கர்த்தராக இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இன்னும் கூட நாம் ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே படிக்கிறோம். ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததன்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததின்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். கர்த்தர் மகிமையான காரியங்களை உங்கள் குடும்பங்களிலே செய்வாராக. ஜெபிப்போம். நீதியுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்கள் உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. நீர் எங்களை மறந்து விடுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. உம்முடைய செவியை சாய்த்து எங்கள் ஜெபத்தை கேட்கிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் ஜெபம் கேட்டு எவ்வளவோ பெரிய காரியங்களை செய்திருக்கிறீர். இன்னும் மகிமையான காரியங்களை செய்ய கர்த்தர் சித்தமாயிருக்கிறீர். ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறீர். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு தங்கியிரும். இந்த காலை வேளையில ஒன்று கூட இவர்களை ஆசீர்வதியும், தேவ மகிமையால் நிரப்பும். இந்த நாளும் இவர்களுக்கு சந்தோஷமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.